இருந்து கீழே வராரு. வந்து அவனை பார்த்து, உனக்கு இன்னைக்கு சாவு நெருங்கிடுச்சுப்பா, உன்னை கூட்டு போக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு யமதர்மர் சொல்றாரு. அவன் யோசிக்கிறான், அடடட நம்மளை பிடிக்க வந்துட்டாருன்ட்டு. சரி யமதர்மராஜாவை நம்ம என்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருந்துட்டு போகலாம், அதற்கான சோமபானங்கள்லாம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அவன் நல்ல காஸ்ட்லி சரக்க யமதர்மர் கொடுக்குறாரு. அவர் சாப்பிட்டாடா, இப்படி எங்க மேல ஒருத்தர் இப்படி ஒரு சரக்கு இல்லையே. அவர் உச்சத்துல மகிழ்ந்து அளவு மீறி கொடுக்குறான். யமதர்மர் வந்து மட்டை ஆயிட்டார். அந்த நேரத்துல இவன் என்ன பண்ணா, அந்த லிஸ்ட் இருக்கு பாரு, இவன் பேர் முதல்ல, அந்த லிஸ்ட்டை எடுத்து வேற லிஸ்ட் தயார் பண்ணி கடைசியில் அவன் பேர் கொண்டாந்துட்டான். கொண்டாந்து வச்சுட்டான். 3 மணி நேரம் கழிச்சு யமதர்மர் எழுந்தார். எழுந்து அந்த பையனை கூப்பிட்டு, அந்த கூட்டு சாவு போறம் கூப்பிட்டு, பக்தா ரொம்ப மகிழ்ச்சி, இப்படி ஒரு இன்பத்தை நான் என் வாழ்நாள் அனுபவிக்கல, அதனால நான் என் முடிவை மாத்தி போறேன், நான் இனிமே மேல இருந்து ஆளை எடுக்க போறது இல்லை, கீழே இருந்து ஆளை எடுக்கிறேன். ஏமாற்ற நினைத்தால் உனக்கு இதான் கிடைக்கும். ஏமாற்றுவது என்பது பிறரை ஏமாற்றுவதில்லை. வாழ்க்கையில எதிலுமே யோக்கியமா இருந்தா வெற்றி கிடைக்கும்.